வணக்கம்ங்க. இன்னைக்கு போகி பண்டிகை, பொங்கல் பண்டிகை ரெண்டு நாளோட vlog பார்க்கலாம். குட்டி vlog-ஆ தான் இருக்கும். ஏன்னா அதிகமாக வீடியோலாம் எடுக்கவே முடியலைங்க. எந்த அளவுக்கு எடுக்கிறது, என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியல. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் முன்னாடி கல்லுக்கெல்லாம் இருந்துச்சு தெரியுங்களா? இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதுக்கு வந்து கொஞ்சமாக நடக்கிற மாதிரி மட்டும் போட்டுக்கலான்ட்டு ஆளை கூப்பிட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தோங்க போகி பண்டிகை அன்னைக்கு. சாயங்காலம் காப்பு கட்டியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பிலாம் கோயிலுக்கு போயிட்டாங்க. இன்னைக்கு சப்பாரை வரும் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போனாங்க. நான் வந்து பாதுஷா செய்ய ஆரம்பிச்சிட்டேனுங்க. ஏன்னா பண்டிகை அன்னைக்கு வீட்டில் இனிப்பு இல்லைன்னா எப்படி, ஒன்றுமே இல்லைங்க. எல்லாம் வீடு க்ளீன் பண்ணுறதுனால எதுவும் செய்யல, அப்புறம் வாங்கவும் இல்லை. வீட்டில் மைதா மாவு இருந்துச்சு, அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். கேக் பார்த்தீங்க அப்படின்னா தம்பி வந்து சத்து மாவுல செஞ்சு கொடுக்க சொல்லிட்டாங்க. அதனால சரின்ட்டு இந்த மைதா மாவுல இன்னைக்கு பாதுஷா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போட்டுட்டு இருக்கிறேங்க. பார்த்தீங்கன்னா தயிர், பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடரு, உப்பு, சர்க்கரை நாலு ஸ்பூனு, நெய் ஊற்றியாச்சு. இப்போ மாவு வந்து இதில் ஒரு டப்பா இருக்குது, அதை அப்படியே ஃபுல்லாக போட்டாச்சு. நல்லா பிணைஞ்சுக்கலாங்க. இது வந்து தண்ணி ஊற்றி நம்ம ரொம்ப சப்பாத்திக்கு பிணையிற மாதிரி அமுத்தி பெரட்டி தட்டி அந்த மாதிரிலாம் பிணையக்கூடாது. இதை சும்மா பிணைஞ்சு அப்படியே சும்மா உருட்டி வச்சிடணும், அவ்வளோதான். அது ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஊறிச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்து நம்ம பாதுஷாவுக்கு வந்து உருண்டை பிடிச்சி போட்டுக்கலாம். இப்போ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண் இது சர்க்கரை பாவு பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கப் நம்ம மாவு போட்டுக்கிறோமா, அதே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையுமே ஒரு கப் தண்ணியும் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. இப்போ சர்க்கரை பாகும் ரெடி ஆகிக்கும். இதை பிணைஞ்சு வச்சுட்டு நம்ம அந்த சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் சமையலுக்கு நைட்டுக்கு என்ன சமையலோ அதுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து அந்த சூடான சர்க்கரை பாவுலையும் நம்ம போட்டுக்கலாம். நல்லா சர்க்கரை பார்த்தீங்கன்னா கரைஞ்சிட்டு அந்த கொதிக்கும் போது மேலே நுர மாதிரி வரும். அப்போ ஒரு வெள்ளை வெள்ளையே தெரியும் பார்த்தீங்களா, அது வந்து சர்க்கரையில் இருக்கிற அழுக்கு. இது கூட கொஞ்சமாக ஒரு நாலு ஸ்பூன் வந்து பால் சேர்த்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த நுரையில வந்து இன்னுமே இருக்க அழுக்கு எல்லாமே வெளியே வந்துடும். இது அழகாக ஸ்பூன் வச்சு வெளியே எடுத்து விட்டுட்டீங்கன்னா அது கடையில் பார்க்குறமல்ல நல்லா அந்த சர்க்கரை பாவு தெளிவாக நல்லா நீட்டாக தெரியுமில்ல, அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் எந்த சர்க்கரை ரேஷன் சர்க்கரையாக இருந்தாலும் இந்த மாதிரி வரும், கடையில் வாங்குற சர்க்கரையாக இருந்தாலும் இந்த மாதிரி வரும். அதை வந்து ஸ்பூன் வச்சு எடுத்து விட்ருங்க. இப்போ நான் குட்டி குட்டியாக மினி பைட் அந்த மாதிரி தான் நான் வந்து போடுறேன் பாதுஷா வந்து. ஏன்னா இங்கே குட்டீஸ் நிறைய ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கையில் எடுத்து கொடுக்கும்போது நல்லா சாப்பிட்டுக்குவாங்க. பெருசாக போட்டோன்னா ஒன்று ஒன்று கீழே போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ நீங்கள் என் கையில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் சைஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு. ரெண்டு விரலுக்கு சேர்ந்த மாதிரி தான் இருக்கும், அவ்வளோதான். சும்மா உருட்டி இப்படி சென்டரில் இது பண்ணி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா பாதுஷா வந்து ரெடி ஆயிரும். இப்போ நம்ம வந்து எண்ணெயில போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி எண்ணெயில போட்டோம்னு வைங்களேன், அது வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நம்ம டிஸ்டர்ப் பண்ணாம நீங்க வந்து அப்படியே விட்டுருங்க, அதுவா எந்திரிக்கும், எண்ணெய்க்குள்ள இருந்து மேலே வரும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பும் பார்த்தீங்கன்னா கம்மியாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப ஜாஸ்தியாகவும் வைக்கக்கூடாது, அளவான சூடா இருக்கணும்.
ரொம்ப எண்ணெய் காஞ்சாலும் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கலர் சேஞ்ச் ஆயிரும், உள்ளுக்குள்ள மாவு வெந்திருக்காது. பாருங்க, அவ்வளவுதான். இப்ப எடுத்து நம்ம வந்து சக்கரை பாவு வந்து நீங்க செஞ்சு வச்சுட்டீங்க ஆறி போச்சுனாலும் ஒன்றும் தப்பில்லை. லைட்டா சக்கரை பாவு சூடு பண்ணிட்டு அந்த சூட்ல வந்து இதை அப்படியே உள்ள போட்டுடலாம். நம்ம இதை எடுத்து அப்படியே வந்து சக்கரை பாவுல போட்டுடலாம். அப்ப நல்லா வந்து உங்களுக்கு ஊறிக்கும். அவ்வளவுதான். இப்ப நைட் வந்து இதை ரெடி பண்ணிட்டோம். காலையில நம்ம பொங்கல் அன்னைக்கு வந்து நம்மளுக்கு ரெடியா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து வெந்துருச்சு. ஃபர்ஸ்ட் கல்ல எண்ணெய் வந்து ஹீட் ரொம்ப ஆயிடுச்சு. அதனால அது வந்து நல்லா டார்க்கா வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரிதான் இருக்கணும். இது வந்து ஊறட்டும் நல்லா. எங்க வீட்டுல அகலமான பாத்திரம் இதுதான் இருக்கு. நீங்க நல்லா அகலமான பாத்திரத்துல போட்டு வச்சிட்டீங்கன்னா நல்லா ஆடல் பாடலா ஊறிட்டு இருக்கும். இது அடுத்த நாள் பொங்கல் அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா பொங்கல் கழிஞ்சு வைக்கிறோம். நம்ம வந்து மாட்டு பொங்கல் தான் நல்லா கொண்டாடுவாங்க. ஏன்னா மாடு இருக்கனால. ஆஹ் வீட்டுல சக்கரை பொங்கல் கேட்டதுனால இன்னைக்கு பொங்கல் அன்னைக்கு வீட்டுல வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறோம். வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு தம்பி வந்து சக்கரை பொங்கல் கேட்டுச்சு. இந்த ட்ரெஸ் பாத்தீங்க அப்படின்னா நான் தான் ஸ்டிச் பண்ணேன். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா போஸ்ட் பண்றேங்க. இது வந்து ஆர்கன்ஸால வந்து ஒரு த்ரீ மீட்டர் வாங்கியிருந்தேன். ஆர்கன்ஸா மெட்டீரியல் ஒரு இன்ஸ்டா பேஜ்ல தான் வாங்கியிருந்தேன். மெட்டீரியல் சூப்பரா இருந்துச்சு. அதில் தான் வந்து இது வந்து கவுன் மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். ஸோ பொங்கலும் பார்த்தீங்கன்னா நல்லா விழுந்துருச்சு. இது ஆல்ரெடி மேக்கப்புக்கு போகும்போதெல்லாம் வந்து இந்த ட்ரெஸ் போட்டு போவேன். இன்னைக்கு சரி பொங்கலுக்கெல்லாம் ட்ரெஸ்லாம் எடுக்கலைங்க, அதனால இன்னைக்கு இதையே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. பொங்கலும் நல்லபடியா வந்துச்சு. எல்லா சாமிக்கு வந்து படைச்சு சாமி கும்பிட்டோம். இன்னைக்கு ஃபுல்லா பொங்கல் அன்னைக்கு பாத்தீங்கன்னா சக்கரை பொங்கல், பாதுஷா, அப்புறம் ரேஷன் பருப்புல தான் வந்து குட்டி குட்டியா வடையும் போட்டிருந்தேன். அதான் வந்து நாங்க சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தோட்டத்துக்கு போயிட்டு இருக்கோம் மாடு கழுவுறதுக்கு. மாட்டு பொங்கல் நாளைக்கு வைக்கணும்ல, அதுக்கு வந்து மாடு கழுவுறதுக்கு தோட்டம் போயிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து அடுத்த வீடியோல பார்க்கலாம். அடுத்த இதுல வந்து நம்ம பார்க்கலாம்.